ஷாக் அடிக்குது.
ஷாக் இல்லம்மா, அந்த வைப் ஓம்ன்ற
இதோட வைப்ரேஷன்
ஆத்தாடி,
சவுண்ட் வருது.
எல்லாத்துலயுமே இறை சக்தி இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிங் பால் சொல்லுவாங்க. இது பாருங்க, தொட்டு பாருங்கம்மா, இது மேல
ஷாக் அடிக்குது.
ஷாக் இல்லம்மா, அந்த வைப் ஓம்ன்ற
இதோட வைப்ரேஷன்
ஆத்தாடி, ஆமா, அம்மோ
சவுண்ட் வருது அதுல இருந்து. அந்த வைப்
பாருங்களேன். இப்போ உங்க கை காட்டுங்க,
ஷாக் அடிச்சுது அப்பா.
அந்த அந்த இது எடுங்களேன், அந்த அந்த ஒயிட் கலர்
சொர்ருன்னு ஆயிடுச்சு எனக்கு. அப்பா ஷாக் அடிக்குது.
அந்த கலவடையோட எடுங்க அங்கிள், அந்த கலவடையோட கீழே அது வச்சிருப்பாங்க பாத். ஸோ இது வந்து ஸ்படிகமா, இது பியூர் ஒரிஜினல் ஸ்படிகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல். இப்போ கடவுளை வந்து கோவிலில் வந்து கல் விக்கிரகமாக பண்ணுறோம்.
மெட்டல். ம்.
வீட்டில் வந்து விளக்கேற்றுற ஸ்டாச்சுஸ் விளக்கேற்றுறதெல்லாம் பிராஸ், காப்பர், வெள்ளி இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ இதில் பண்ணுறதுக்கும் அதில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் பாருங்கம்மா.
அந்த சவுண்ட்
அதனால தான் கோவிலுக்கு போன உடனே நமக்கு மனசு நிம்மதி கிடைக்கிது, உடனே எனக்கு ரிலீஃப் கிடைக்குன்னு சொல்றது ரீசன். இதுக்கு வெளியில வச்சிங்கனாலே அந்த இது பார்க்க முடியும்.
கொஞ்சம் தூரமாவே வச்சு பார்க்கலாம் இதை, நீங்க கிட்டக்கே போக வேண்டாம்,
கை வச்சு பாரு. இல்லைம்மா,
அவ்வளவு தூரம் போக வேண்டாமா இப்படி
இல்லை அவ்வளோலாம் வேண்டாம், லேசாகவே சவுண்ட் இதுவாயிடுச்சு.
பார்த்தீங்களா?
அப்பா இதுலயும் இருக்குப்பா.
நீங்களே சுற்றி பாருங்க.
இது எவ்வளோ நேரம் கேட்குது.
ஆமாம், லைட்டாக தட்டிட்டு சுற்றி பாருங்க.
நீங்களே
எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக சுற்றுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சவுண்டு ஹையாக இருக்கும். இப்படி இல்லைம்மா, இது பாருங்க, இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு இது பாருங்க, இப்படி தட்டிட்டு.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு தெரப்பின்னு பேர், இதுக்கு பேர். வந்துருச்சு பாருங்க. இப்படி ரைட் சைடில் சுற்றினோம்னா, இப்போ ரைட் சைடில் சுற்றும் போது பாசிட்டிவ் வைப்ஸு, அதுவே நம்ம ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினோம்னா அதே ஓம் சத்தம் மாறும் பாருங்க.
ஓம் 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 ஓம். ஆ ஆ.
இப்போ உங்களுக்கு ஷூட்
இல்லை வேற எங்கன்னா ஆன் பண்ணி விட்டீங்களா?
இதோ தொட்டு பாருங்க.
இல்லம்மா, இதுல இருந்து வர சவுண்டு தான். இதை தொடுங்க, உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரியும், தெரியுதா?
ஸோ இதே தான்.
இப்போ உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி இருக்கு, நீங்க ஷூட் போயிட்டு வரீங்க, ரொம்ப டிப்ரெஷனா இருக்கீங்க, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு உங்க ஜாப் அப்படிங்கும் பொழுது நெகட்டிவிட்டி எடுக்கலாம்.
இல்லை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சுற்றிட்டு அந்த தண்ணியில் தெளிச்சுப்பாங்க. இல்லை இல்லை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, நம்ம ஆரா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு சில நேரம் தூக்கம் வரலன்னா இது வச்சுட்டு இப்படி தட்டிட்டு டீப்பாக அந்த சவுண்டு மட்டும் கேட்டால் போதும்.
நம்ம உடம்ப கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இது வந்து சவுண்டு தெரப்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுக்கு பேர் வந்து சிங்கிங் பவுல்னு பேர்.